இவர்கள்தான் நம் குறு நாடகத்தின் கதாநாயகர்கள். ஒருவர் தன் வயிற்று நிரம்ப வேண்டும் என்று கையேந்தும் பிச்சைக்காரன், மற்ற ஒருவர் திருமறையுடன் சுற்றி வரும் ஊழியக்காரர். இவர்களில் யார் பரலோகம் செல்வார்கள் என்பதுதான் இந்த குறு நாடகத்தின் சிறப்பு.
மக்களே, பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. வாருங்கள், உங்கள் பாவங்களை விட்டு தேவனின் பந்தியில் வாருங்கள்.
ஐயா ஐயா சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு ஐயா. உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ணுங்க ஐயா.
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சா தம்பி?
ஆமாங்க ஐயா.
என்ன, நான் கொஞ்சம் டிப்டாப்பா வந்த உடனே நான் பணக்காரன் தானே நினைச்சேன்.
ஆமாங்க ஐயா.
தம்பி, நானே ஒரு தேவ ஊழியன். நானும் உன்ன மாதிரியே தான் இன்னைக்கு இன்னைக்கு உள்ள சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நான் நின்றுட்டு இருக்கேன். யாராவது வந்தாதான் நான் எனக்கே சாப்பாடு. என்கிட்ட வந்து நீ பிச்சை கேட்கற பாத்தியா? அந்த போ, அங்க வேற நிப்பாங்க, வருவாங்க போ.
வாழ்க்கையிலே ஒரே கஷ்டமாக இருக்குது.
ஐயா ஐயா உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ணுங்க ஐயா.
நானே கஷ்டத்தில் இருக்கேன்ப்பா.
அப்போ வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிச்சை எடுப்போம்.
போடாங்கிட்டு
ஏய், வெள்ளையா ஒருத்தர் வாராரு, நல்ல மனுஷன் போல தான் இருக்காரு, ஆனா ஏதோ பிரச்சனையில இருக்காரு போல. தம்பி, உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? உங்க முகம் சூரியனை போலலாம் இருக்கும் எப்பவும், இப்போ வாடி போயிருக்குதேப்பா, என்னாச்சு?
வாழ்க்கையில ஒரே பிரச்சனை பிரச்சனை பாஸ்டர். எடுக்கிற வே எடுக்கிற
அப்படி என்ன அப்படி என்னப்பா உனக்கு இப்போ பிரச்சனை? நீ எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு.
எடுக்கிற வேலையெல்லாம் நாசமாக போகுது.
இப்படி இருந்தா நாசமாக தான் போவோம். சரி, இப்போ உனக்கு எடுக்கிற வேலை கண்டிப்பா உனக்கு ப்ரேயர் இல்லாத வாங்க, நம்ம ப்ரேயர் பண்ணுவோம்.
ஒரு ப்ரேயர் பண்ணுங்க பாஸ்டர்.
தேவனே இவரை ஆசீர்வதியும். நான் தொட்டதெல்லாம் நாசமா போகுது ஆண்டவரே. நம்ம இனிமே தொடுறதெல்லாம் பொண்ணா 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 மாறணும் ஆண்டவர். ஆண்டவர் நான் உன்னை இருப்பார். போயிட்டு வாங்க. நீ இங்கிருந்து போறதுக்குள்ள உனக்கு நல்ல செய்தி வரும்.
Ring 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 ring.
Phone அடிக்குது பாரு, ஃபோன் மணி மணி மணிக்குது மணி அடிக்குது.
யாரு?
ஹலோ, ஜெபிஸ் ஜோன்ஸா?
ஹலோ, ஆமாம்.
உங்களுக்கு லாட்ரி அடிச்சிருக்குங்க, ஒரு கோடி ரூபா பிரைஸ் வந்திருக்குது.
லாட்டரி
ஒரு கோடி ரூபா லாட்ரி அடிச்சிருக்கா?
லாட்டரியா? ஆ, நல்ல நல்லது நல்லது. ஆ, தம்பி தம்பி நீங்க போயிட்டு வாங்க, ஒண்ணு தரோம்.
எல்லாம் உங்க மகிமை பாஸ்டர். நாங்க உங்களுக்கு பரவாயில்ல, வச்சுடுங்க பாஸ்டர்.
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஆ, நன்றி நன்றி நன்றி. சரி, நீங்க சாப்பாடு செலவுக்கு ஆச்சு. ஆ, யாராவது வராங்களான்னு பார்ப்போம். கருப்பா இருந்தாலும் கலைய ஒரு தம்பி வராரே.
ஐயா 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 எங்களுக்காக ஏதாவது பிச்சை போடுங்க ஐயா.
ஏய், இவன் வேற பிச்சைக்காரன் நமக்கு.
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு ஐயா.
என்கிட்டயே பைசா இல்லைன்னு இருக்கேன், நீ என்கிட்டயே வந்து கேட்குறியா? போ.
தம்பி இங்க வாங்க தம்பி. கருப்பா இருந்தாலும் கலையான உங்க முகம் ஏன்பா இவ்வளவு வாடி போயிருக்குது?
வீட்டில் வண்டி வாங்கி கேட்டேன், வாங்கி தரல.
வண்டி வாங்கி தரலையா? இதாங்க இப்ப இருக்க ஜன- நம்ம பேரண்ட்ஸோட ஒரே பிரச்சனை. பசங்க வண்டி கேட்டா வண்டி வாங்கி கேட்டா வண்டி வாங்கி கொடுங்க, அவங்க வீதியெல்லாம் அடிக்க வேண்டாமா? அதான் தம்பி, வண்டி ஃப்ரண்ட் வேற தூக்கிட்டு ஓட்டதான் நம்ம பெரிய ஆளு. அதான் தம்பி, நம்ம பண்ற உங்களுக்கு என்ன பைக் வேணும் சொல்லுங்க. டியூ டியூக்கா?
தம்பி, dream big or dream go home, okay? அதனால நான் சொல்றதை கேட்டுக்க. உனக்கு டியூக் பைக் என்ன, நான் ப்ரேயர் பண்ற ப்ரேயர்ல உனக்கு பிஎம்டபிள்யூ பைக்கே கிடைக்கும். இன்னைக்கு நைட்டே கிடைக்கும், சரியா? வா, நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். கைதாப்பா, கைதா. தேவனே, இந்த பையன் ஆசீர்வதியும். இவங்க அம்மா பையன் ரொம்ப பார்த்துட்டாங்கப்பா. ஒரு வண்டி கேட்டா வண்டி கூட வாங்கி கொடுக்கலப்பா. இந்த பையனுக்கு வண்டி இல்லாம எப்படிப்பா அவன் பெரிய ஆளாவான்? வீடியெல்லாம் அடிக்க வேண்டியது இருக்குப்பா இந்த வாரிசு வயசுல. அவனுக்கு எப்படியாவது ஒரு பைக், எப்படியாவது ஒரு தேவன் கிருபையால ஒரு பைக் வாங்கி கொடுங்க ஏசப்பா. ஆமீன், ஆமீன். தம்பி போயிட்டு வாங்க, நல்ல வீடியெல்லாம் அடிங்க.
இந்தாங்க இந்தாங்க, இதை வச்சுருங்க.
ஆ, இல்ல இல்ல பரவாயில்ல, நீங்க வச்சுக்கோங்க.
வச்சுருங்க வச்சுருங்க.
ஆ, நன்றி நன்றி.
ஆ, இப்போ இவருக்கு கையில் நிறைய ரூபா இருக்குது. இப்போ போனால் நமக்கு சாப்பாடு ரூபா தருவார்.
பெட்ரோலுக்கு பைசா ஆச்சு. ஆ தம்பி, என்னம்மா? ஆ
ஐயா, இப்போ மாதிரி இப்போ மாதிரி ரூபா தாங்க ஐயா, பசிக்குது ஐயா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுயா.
ஏய், ஆ, இரு, இரு. இவ்வளோ அழகா பிச்சை எடுக்க தெரிஞ்ச உனக்கு அதை யாருக்கிட்ட எடுக்கணும்னு தெரியல பாத்தியா?
அதுக்குன்னு ரெண்டு கோர்ஸ் முடிச்சுட்டா வந்து கேட்க முடியும்.
என்னெல்லாம் தம்பி, நீ கோர்ஸ் எல்லாம் முடிக்க வேண்டாம், ஆனா ஒரு தகுதி தகாத.
எப்பா முடியல, தலை கிழிஞ்சு போச்சுடே, எப்போ. லே, ரெண்டு பேரும் என்னன்னே தெரியல, பாருல உயிர் இருக்கான்னு பாருல.
இவனுக்கு உயிரே இல்லடா.
டேய், இங்க ஒரு ஹார்ட் பீட் சவுண்டே இல்லடா, என்னடா செய்யறது? டேய், மாட்டுனோம்னா ரெண்டு கொலை கேஸ், வாழ்நாள் முழுக்க ஜெயில. ஓடிடுவோம், வண்டி எடுத்து வாழ ஓடிடுவோம்ல.
வாழ வாடு வாழ வாழ.
என்னடா எல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கு, இவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரும் மூஞ்சும் நல்லா தான் இருக்கு.
வாருங்கள்
ஆனா ஆஹ், நம்ப முடியாது இவங்களை. எங்க இருக்கேன்னு தெரியலையே, எங்க இருக்கேன் நான்? வெள்ளை வெள்ளையா இருக்கு.
எல்லாம் வாருங்கள், பரலோக ராஜ்யத்தான்.
பரலோகமா? டேய், இப்பதான் நான் ரோட்ல இருந்து ஊழியம் பண்ணிட்டு இருந்தேன். நான் எப்படி பரலோகத்துல வந்தேன்? சொல்லு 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 சொல்லு. பரலோகம் எப்படி நான் வந்தேன்?
ஐயா சொல்லுங்க ஐயா.
வாருங்கள், உங்க பேர் என்ன?
என் பேரு ஜியோ.
வாருங்கள், நீங்கள் பரலோகத்துக்கு செல்லுங்கள்.
ரொம்ப நன்றி ஐயா.
ஐயா, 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 அவன் பிச்சைக்காரன்யா. அவனை எப்படி உள்ள விடுற நீங்க? அவன் பிச்சைக்காரன்யா? நான் ஊழியக்காரன்யா?
நீங்க ஊழியக்காரரா?
ஆமா, நல்லா பாருங்க.
தொடக்கூடாது.
ஆ, ஆ, இங்கேயே இருந்துக்கேன்பா.
ஏன் நானே உங்களை நரகத்தில் எடுத்து போட்டுருவேன்.
பா- பார்த்து சொல்லுப்பா, பார்த்து சொல்லுப்பா.
உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை, கிறுக்கி போடப்பட்டுள்ளது.
ஆ ஆ
நீங்கள் பூமியில் இருக்க போது தேவனுக்கு பணத்து மேல் ஆசைப்பட்டு தேவ ஊழியம் செய்திருக்கிறீர்கள்.
ஐயோ,
ஆகவே நீங்கள் நரகத்துக்கு போங்கள்.
அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவர்களாயும் இராமல் நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் இருங்கள் என்கிறார். ஆம், அன்பான தேவஜனமே, கிறிஸ்தவர்கள் என்று கிறிஸ்துவின் நாமம் தரித்திருக்கிற நாம் உலகத்திலே அந்த ஆதாயத்திற்காக தேவனுடைய நாமத்தை பயன்படுத்தி ஊழியம் என்று சொல்லுகிறோமா? சற்று சிந்தனை செய்வோம். தேவனுக்கும் உலக பொருட்களுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது என்கிறார் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து. நாம் அழிவுள்ள உலக பொருட்களாகிய அந்த செல்வத்தின் மேல் நாட்டமுள்ளவர்களாய் ஊழியம் செய்யாதபடி எச்சரிக்கையாயிருப்போம். ஆமேன். நன்றி.